இன்று யாழில் பல திட்டங்களை ஆரம்பித்து வைக்கும் ஜனாதிபதி. காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தகவல்கள் சேகரிப்பு. இன்று முதல் அதிவேக நெடுஞ்சாலையில் புதிய சட்டம். பாதாள உலக குழுவினரை பகிரங்கமாக கையாள்வது ஆபத்து, பிரேம்நாத் குற்றச்சாட்டு. ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருட பூர்த்தியாக உள்ள நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று திங்கட்கிழமை யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இதன்போது அவர் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைக்க உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று காலை 8:30 மணிக்கு மயிலிட்டியில் மீன்பிடி துறைமுக அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து காலை 9:30 மணிக்கு யாழ் மாவட்ட செயலகத்தின் கடவுச்சீட்டு பணிமனையை ஆரம்பித்து வைப்பார் எனவும் அங்கிருந்து யாழ் பொது நூலகத்துக்கு ஜனாதிபதி செல்ல உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிற்பகல் 1:30 மணியளவில் மண்டைத்தீவில் அமையவுள்ள சர்வதேச துடுப்பாட்ட மைதான நிர்மாண பணிகளை தொடங்கி வைக்கும் ஜனாதிபதி முக்கிய சந்திப்புகளிலும் ஈடுபடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தற்போது தமிழர்கள் மத்தியில் பேசுபொருளாகியுள்ள செம்மணி மனித புதைகுழியையும் ஜனாதிபதி பார்வையிடக்கூடும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் அது குறித்த உறுதியான தகவல்கள் வெளியாகவில்லை. இந்த நிலையில் மண்டைத்தீவு மனித புதைகுழி தொடர்பில் ஜனாதிபதி கரிசனை செலுத்த வேண்டும் என வேலணை பிரதேச சபை உறுப்பினர் சுவாமிநாதன் பிரகலாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். மண்டைத்தீவில் சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்துக்கு அடிக்கல் நாட்டுவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வருகின்றார். அந்த இடத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துக்குள் தான் மண்டைத்தீவு மனித புதைகுழிகள் காணப்படுகின்றது. மண்டைத்தீவில் 2 மனித புதைகுழிகள் உள்ளன. அவை அகலப்பட்டு நீதியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என இந்த மாதம் 20ஆம் தேதி வேலணை பிரதேச சபை அமர்வில் பிரேரணை ஒன்றை முன்வைத்திருந்தேன். அது தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. கடந்த 26ஆம் தேதி மண்டைத்தீவு மனித புதைகுழியின் 36ஆம் ஆண்டு நினைவு தினத்தை புதைகுழி உள்ள இடத்தில் நினைவு கூர்ந்திருந்தோம். எனவே நமது தீர்மானத்தின்படி புதைகுழி அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. மண்டைத்தீவுக்கு வரும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மண்டைத்தீவு மனித புதைகுழிகள் தொடர்பிலும் கரிசனை செலுத்த வேண்டும். ஜனாதிபதி செம்மணி மனித புதைகுழிக்கு விஜயம் செய்வார் என கடற்தொழில் அமைச்சர் சொல்லி இருக்கின்றார். ஆகவே மண்டைத்தீவுக்கு வருகின்ற ஜனாதிபதி மண்டைத்தீவு மனித புதைகுழியை பார்வையிட வேண்டும் என எதிர்பார்க்கின்றோம். மண்டைத்தீவு மனித புதைகுழி அகழ்வு பணிகளை விரைவில் ஆரம்பிக்கவும் நிதி ஒதுக்கீடுகளை செய்யவும் நீதியான விசாரணைகளை முன்னெடுக்கவும் ஜனாதிபதி ஒத்துழைக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாளை செவ்வாய்க்கிழமை முல்லைத்தீவுக்கு செல்லும் ஜனாதிபதி அனுரகுமார வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணியை தொடங்கி வைப்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தென்னை முக்கோண வலய பணிகளையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆரம்பித்து வைப்பார் என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு குருக்கள்மடம் எனுமிடத்தில் 1990ஆம் ஆண்டு புலிகளினால் கடத்தி கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளதாக கருதப்படும் மனித புதைகுழியை தோண்டுவதற்கான அனுமதியை களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் வழங்கியதனை அடுத்து கடத்தி காணாமலாக்கப்பட்டவர்களின் தகவல்களை சேகரிக்கும் நடவடிக்கை நேற்று காத்தான்குடி முகைதீன் மெதத்தை பெரிய ஜூமா பள்ளிவாயல் மண்டபத்தில் இடம்பெற்றது. குரல்கள் அமைப்பு மற்றும் காத்தான்குடி பள்ளிவாசல் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனம் காத்தான்குடி ஜம்இய்யத்துல் உலாமா சபை முறைப்பாட்டாளர் அப்துல் மஜீத் அப்துல் ரஹூப் ஆகியோரின் ஏற்பாட்டில் இந்த தகவல்களை சேகரிக்கும் நடவடிக்கை இடம்பெற்றது. இதன்போது 1990ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 12ஆம் திகதியன்று புனித ஹஜ் கடமையை முடித்துக் கொண்டும் கல்முனை பிரதேசத்தில் வர்த்தக நடவடிக்கைக்காகவும் சென்று காத்தான்குடிக்கு திரும்பி வரும்போது அவர்கள் கடத்தப்பட்டதாக அவர்களின் உறவினர்கள் ஆவணங்களுடன் வந்து தகவல்களை வழங்கினர். காத்தான்குடியைச் சேர்ந்த அப்துல் மஜீத் அப்துல் ரஹூப் என்பவரினால் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் கடந்த 25ஆம் திகதி களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதிபதி குருக்கள் மடம் மனித புதைகுழியை தோண்டுவதற்கு கட்டளை பிறப்பித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நெடுஞ்சாலையில் செலுத்தப்படும் எந்த ஒரு வாகனத்திலும் பயணிப்பவர்கள் ஆசனப்பட்டிகளை அணிவது இன்று முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதனை மீறுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய வீதிகள் பாதுகாப்பு சபை தலைவர் மஞ்சுள குலரத்ன தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஆசனப்பட்டிகள் இல்லாத சில வாகனங்களுக்கு அதனை பொருத்துவதற்கு 3 மாத கால அவகாசம் வழங்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக குழுவினர் கைது செய்யப்படுவது சிறந்த விடயமாகும். ஆனால் அதனை ஊடகங்களில் பிரசாரங்களை முன்னெடுத்து கொண்டாடப்பட வேண்டிய ஒன்றல்ல என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்து தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய சிலர் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை அழைத்து வருகின்ற போது அமைச்சரும் போலீஸ் மா அதிபரும் எதற்காக விமான நிலையத்துக்கு செல்கின்றனர்? கேலிக்கூத்து காண்பித்துக் கொண்டிருக்கின்றனர். யுத்தம் நிறைவடைந்த போது இவர்கள் ஆட்சியில் இருந்திருந்தால் 159 பேரும் நந்திக்கடலுக்கு சென்று குளித்து நடனமாடி இருப்பர். கொண்டாடப்பட வேண்டிய விடயங்களை விடுத்து பாதாள உலக குழுவினரை கைது செய்வதை கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். இவர்கள் கைது செய்யப்பட்டமை சிறந்த விடயம். ஆனால் இது அந்த அளவுக்கு கொண்டாடப்பட வேண்டிய விடயமல்ல. இது மிகவும் சூட்சுமமாக கையாளப்பட வேண்டிய விடயமாகும். விசாரணைகளை முன்னெடுத்த அதிகாரிகளின் முகங்களை ஊடகங்களில் பகிரங்கமாக காண்பிக்கின்றன. எவ்வாறான நடவடிக்கைகள் எஞ்சியிருக்கும் பாதாள உலக குழுவினர் தம்மை பாதுகாத்துக் கொள்ள இலகுவாக இருக்கும். பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்துவதற்கான நகர்வுகள் ரகசியமானவையாக இருக்க வேண்டும். ஏனையோர் மீது குறை கூறிக்கொண்டிருக்காமல் தமது பொறுப்பினை நிறைவேற்றுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவித்தார்.
செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணையின் ஊடாகவே நீதியை பெற்றுக் கொடுக்க முடியும் என புலம்பெயர் தமிழர்கள் பிரித்தானிய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்துள்ளனர். சர்வதேச காணாமல் போனோர் தினத்தை முன்னிட்டு நேற்று லண்டன் டவுனில் ஸ்ட்ரீட்டில் இடம்பெற்ற கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலேயே இவ்வாறு வலியுறுத்தப்பட்டது. இரத்தத்தால் எழுதப்பட்ட வரலாறு, கண்ணீரால் நினைவு கூறப்படும் உயிர்கள் என்ற தொனிப்பொருளில் இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் உட்பட பல்வேறு புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்தன. ஆயிரக்கணக்கான புலம்பெயர் தமிழர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றதுடன் இலங்கையில் காணாமலாக்கப்பட்டோருக்கு சர்வதேச விசாரணையின் ஊடாகவே நீதியை வழங்க முடியும் என வலியுறுத்தினர். அத்துடன் பாதிக்கப்பட்ட தரப்பாக தமிழர்களுக்கு சர்வதேச விசாரணை ஒன்று இங்கு இடம்பெறுவதன் ஊடாக நீதியை பெற முடியும் எனவும் இந்த விடயத்தில் மனித உரிமைகளை நிலைநாட்ட பிரித்தானிய அரசாங்கம் தலையீடுகளை மேற்கொள்ள வேண்டும் என பிரித்தானிய வாழ் புலம்பெயர் தமிழர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். செம்மணி மனித புதைகுழியில் பல 50க்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. எனவே காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பில் சர்வதேச விசாரணை இடம்பெறுவதன் ஊடாக செம்மணி உட்பட இலங்கையின் வடக்கு கிழக்கு மற்றும் தென் பகுதிகளில் கண்டுபிடிக்கப்படும் மனித புதைகுழிகளுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க முடியும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.